அதாவது செருப்படி வாங்கிய போதும் கூட அவங்க அவர் வந்து ஒரு கம்ப்ளைண்டோ ஏதோ ஒன்று பண்ண. வணக்கம், நான் உங்க டிஜே மற்றும் SKY NEWS TAMIL. ரெண்டு பேரும் இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு சில பல பிரபலங்கள் பண்ணிய காரியங்களை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்களை எல்லாருக்குமே பிடிக்கும். அதே மாதிரி அவரோட இறப்புக்கு நிறைய பேர் வரல அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டே சொல்லிடலாம். அதாவது தல அஜித்,
மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம் அது விஜயகாந்தோட மரணங்கிறது. ஏன்னு கேட்டா அவர் வந்து சினிமா லைஃப்பை பார்த்த மட்டும் வந்து நமக்கு வந்து அந்த அளவுக்கு லைக் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவரோட ரியல் லைஃப் இருக்குல்ல, எல்லாருமே நம்ம சினிமாவில் வந்து நல்லா பண்ணியிருப்பாங்க, ரியல் லைஃப்ல வந்து சொதப்பிருப்பாங்க. அப்படி கிடையாது. அவரு அவரோட வந்து ரியல் லைஃப்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் தான் இருந்துச்சு. அவர் வந்து இன்ன வரைக்கும் யாருமே எந்த ஒரு விதத்துலையும் வந்து இறந்த பிறகு வந்து குறை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான குறைகள் வரவே இல்லை. இறப்புக்கு பிறகு சரி, இறப்புக்கு முன்னாடியும் சரி, அப்படிதான் இருந்தது.
ஆனா அவரோட மரணத்துக்கு வராம சில பேர் இருக்காங்க. அவங்க மேல நிறைய குறைகளை வந்து நம்ம மக்கள் வச்சிருக்காங்க, நாங்க வைக்கல. மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அஜித் அவர்கள் வரல அப்படிங்கிறாங்க. அதாவது சக போட்டியாளரா உள்ள தளபதி விஜய் வந்திருக்காரு. அதாவது செருப்படி வாங்கிய போதும் கூட அவங்க அவர் வந்து ஒரு கம்ப்ளைண்டோ ஏதோ ஒன்று பண்ணலை. அது கம்ப்ளைண்ட் பண்ணாம பெருந்தன்மையா விட்டுட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
அந்த இடத்துல ரொம்ப பெருந்தன்மை அதெல்லாம்.
ஆமா, அது பர
அது வந்து ஒரு ஒரு நடிகருங்கிற ஒரு தலைவனுக்குள்ள சிறப்பு அந்தஸ்துன்னே நான் சொல்லலாம். நம்ம ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு அசிங்கப்பட்டு அதை வெளிக்காமிச்சிக்கவும் இல்லை, அதை ஒரு பொருட்டாவே எடுத்துல அப்படி உதறி விட்டு போயிட்டாங்க, சூப்பரா போயிட்டாங்க.
அவர் அரசு அவர் அரசியலுக்கு வராரோ வரலையோ, அது வந்தாரா அவ்வளவுதான். இந்த இடத்துக்கு அவர் வரணுங்கிறது கட்டாயம் இருந்துச்சு, அவர் வந்துட்டாரு. அஜித் ஏன் வரல, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இது வந்து அஜித்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம வடிவேலுங்கிற ஒரு சாப்டர் பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். வடிவேலுங்கிறத விட ஓகே, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்துச்சு, ஒரு மோட்டிவேஷன் இருந்துச்சு, அதனால அவங்க வரல அப்படின்ற மாதிரி கூட அதை கழிச்சு விட்டுறலாம்.
ஆமா,
ஆனா இந்த அஜித்துங்கிறது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியில இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஆள், மிகப்பெரிய லெவல்ல சம்பளம் வாங்கக்கூடிய ஆள், எல்லாத்துலயுமே டாப் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஆள். நினைச்சிருந்தா, நீங்க சொன்ன மாதிரி தான் நினைச்சிருந்தா அவர் என்ன பண்ணிருக்கலாம், துபாயில இருந்தவர் ஒரு தனி விமானத்தின் மூலமா கூட வந்து இறங்கி பார்த்துட்டு போயிருக்கலாம். அதையுமே அவர் தவிர்த்து வந்து பெரிய லெவல்ல அவரோட ரசிகர்களையே முகம் சுளிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்தது.
அதாவது நடிகர் பல பேர் வரல. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வழக்கம் போல வந்து கேப்டனோட மரணத்துக்கு யாரும் வரமாட்டாங்க, இதெல்லாம் நான் அப்புறம் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான். ஆனா மக்கள் வந்து பதினஞ்சு லட்சம் பேர் வந்து திரண்டு வந்தோடனே திரையுலகமே வந்து பயந்துட்டு, ஐயோ இவங்க எல்லாரும் வந்துட்டாங்க, நம்ம போலலாம் அசிங்கமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களா வந்து வருத்தம் தெரிவிக்கிறது எல்லாமே நடந்துச்சு. ஒரு குறைஞ்சபட்சம் மனிதனா இருந்தா அவங்க அப்பவே வந்திருக்கணும்.
இல்ல அதுலயும் சில பேர் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த தினங்கள்ல கூட வந்து அவங்க குடும்பத்துல உள்ளவங்களை சந்திச்சு போனாங்க.
அது
அதுக்கு கூட அவங்க வரல அப்படிங்கிறப்ப வந்து அஜித்தை நினைச்சு நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதாக தான் இருக்கு, சொல்ல முடியாத அளவுக்கு வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு.
அதான் ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கிறதான் முக்கியம். ஃபேன்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இங்க இருக்கும்போது அஜித்துக்கு வந்து ஷூட்டிங்ல அடிபட்டுட்டு அப்படின்னாங்க.
அது எப்போ வழக்கம் போல அடிபடுறதானே, எந்த ஷூட்டிங்ல அடிபடாம இருந்துருக்கு சொல்லுங்க அஜித்துக்கு? அடிபடாத ஷூட்டிங்கே இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு.
சரி, அப்படியே அடிபடட்டும். நூறு கோடி வாங்கும்போது அடிபட்டாங்க படலான்னு என்ன?
கண்டிப்பா
எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒன்றும் பெரிய இந்த காய்ச்செல்லாம் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. அவரோட தனிப்பட்ட விருப்பமான பைக் ரேசிங்கை அதை உள்ளுக்குள்ள கொண்டு வந்து திணிச்ச மாதிரி தான் எனக்கு தோணுது.
இல்ல
அதனால வந்து அடிபடுறதெல்லாம் ஒரு சகஜமான மேட்டர் தான்.
இல்ல அடிபட்டு இருந்து அவங்க வீட்டுல யாரோ ஒரு பர்சனுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைன்னா அதே வார்த்தை சொல்லிட்டு உட்காந்துருப்பாரா?
கண்டிப்பாக இல்லை. இதை ரசிகர்கள் தானே புரிஞ்சுக்கணும். ரசிகர்கள் இன்னமும் வந்து
இன்னும் சப்பக்கட்டு சப்ப கட்டக்கூடிய ரசிகர்கள் நிறைய இடங்கள்ல நிறைய பேர் எல்லாருக்குமே இருக்காங்க. சப்பக்கட்டு கட்டக்கூடியவங்க இருக்காங்க. அவங்களாலதான் இந்த மாதிரியான ஒரு இழிநிலைக்கு அவங்கள தள்ளப்படுறது.
இப்ப இன்ன வரைக்கும் கூட அஜித் வராம இருக்கிறது காரணம் என்ன? போய் துபாயில தான் இருக்காரா இல்ல என்னங்கிறது எனக்கு தெரியல. அதான் நீங்க
இல்ல அதே டைம்ல துபாயில இருந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிடுச்சு, நல்லா டான்ஸ் பண்ணியிருந்தாப்ல. அப்ப எப்படி உடம்பு முடியாம டான்ஸ் பண்ணாருங்கிறது எனக்கு இது வரைக்கும் புரியவே இல்லை. அது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு.
அது ரசிகர்கள் தான் பதில் சொல்லணும். ஏன்னா வந்து அதே டயத்துல அது வந்து என்ன இன்னொரு விஷயம்னா, இன்னொரு செல்லை புடுங்கி டெலிட் பண்ணதுங்கிறது வந்து ரொம்ப தப்பான விஷயம்.
ஒரு அநாகரிகமான செயல். ஏன்னு கேட்டா ஒரு ரசிகனா இருக்க போய் தான் அவன் ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை எடுப்பான். ஏன்னா இப்ப வந்து நம்ம பாத்தீங்கன்னா நம்ம அவர் பேர் என்ன, நடிகர் சங்க தலைவர் பேரு
விஜயகாந்த் இப்ப புரட்சி தளபதி விஷால்
இப்ப விஷால். அவர் கூட பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒண்ணு ஒருத்தன் எடுக்கிறான், ஒரு பொண்ணோட போறாரு. அந்த இடத்துல டக்குன்னு தலையை மூடிட்டு தான் போறாரு. வீடியோ வாங்கி டெலிட் பண்ணவே இல்லை அவர் பாத்தீங்களா. அப்படிங்கும்போது இவர் பண்ணது பெரும் தப்பா இல்ல?
அது டெலிட் நம்ம செல்ல புடுங்கிறதுக்கு அதிகாரமே உனக்கு கிடையாது.
கண்டிப்பா. ஏன்னு கேட்டா பொது இடத்துல நீ வந்துட்டு அப்படிங்கிறப்ப பொது இடத்துல எவன் வேணா என்ன பண்ணுவான் பண்ணுவான், வீடியோ எடுப்பான். நீ பொது இடத்துல டான்ஸ் ஆடும்போது பொது இடத்துல அவன் வீடியோ எடுக்கல என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன்.
ஆனா எப்படி இருந்தாலும் அதை இன்னொருத்த எடுத்து போட்டான் பாத்தீங்களா,
ஆஹ் அதையும் ஒருத்தன் எடுத்து போட்டான்.
அது வந்து யாராலையும் எதையும் தடுக்க முடியாது. அப்படி பொது வாழ்க்கை என்னை யாரும் எடுக்கக்கூடாது அப்படின்னா நீங்க வீட்டுக்குள்ள டான்ஸ் ஆடி இருக்கணும்.
இல்ல உண்மையை சொல்ல போனா அஜித் தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நடிகர்களே வந்து ரொம்ப பிடிச்ச நடிகர் சொன்னா ஒரு அஜித் தான் எனக்கு ரொம்ப என்ன ஆஹ் அப்படி என்ன மாதிரி எத்தனை பேர் விரக்தி அடைஞ்சிருப்பாங்க.
எல்லா எல்லாருக்குமே பிடிச்ச நடிகர் தானே. இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் அப்படியே மாறுது பாருங்க. ஆமா,
உம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக் தானே. ஒரு வந்து எப்பவுமே ஒரு பொது தளத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் அனுசரிச்சு எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணி நீட்டா போயிட்டு இருந்தா மட்டும் தான் அது சிறப்பா போகும். அப்படின்னா ரொம்ப நாள் இந்த மாதிரி விஷயங்கள் நீடிக்கவே நீடிக்காது. சரியா?
அது அந்த ரசிகர் மன்ற கலைச்சது வந்து ஒரு பெரிய விஷயமா சொன்னாங்க. என்னை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா அந்த ரசிகர் மன்றத்தை அவரால் கட்டி காக்க முடியலை. அதாவது வந்தீங்கன்னா ரசிகர் மன்றத்துல ஒவ்வொருத்தரும் வந்து நம்மளை பார்ப்பான் டெய்லியும், அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணமா தான்.
சம்பாதிக்கிற இது வந்து அதுல கெட்டு போகும்.
ஆமா ஆமா உண்மை அதுதான்.
கிட்டத்தட்ட அப்படிதான். ஏன்னு கேட்டா எந்த ஒரு ப்ரோக்ராம் எங்க எது நடந்தாலும் சரி, எந்த ப்ரோக்ராம் சில ப்ரோக்ராம் வர மாட்டேன், இந்த மாதிரியான ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி வர மாட்டேன், வேற எந்த மாதிரியான ப்ரோக்ராம் வர மாட்டேன், முக்கியமான நிகழ்வுகள்னு சொன்னீங்கன்னா வருவேன் அப்படின்னு சொன்னா பிரச்சனை கிடையாது. எதுக்குமே வர மாட்டாங்கிறது, கட்டாயப்படுத்தி எங்காச்சும் கூட்டாங்கன்னா மேடையில வந்து நின்னுட்டு அழுவுறது, இதெல்லாம் பார்க்கறது ஒரு சின்ன பிள்ளைத்தனமா தானே இருக்கு.
இல்ல அது அரசியல் ரீதியான ஒரு இதுன்னு வச்சுக்குவோம். இதான் நீங்க மத்த இதுக்கு வரலாமே.
எதுக்குமே வரலங்கிறப்ப தானே அதுல கட்டாயப்படுத்தி கூப்பிட்டாங்க.
ஆமா,
அதான மேட்ரு. இது வந்து நம்ம சொல்றதை விட அவங்களோட ரசிகர்கள் இதுக்கு பதில் சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்றது நம்மளோட வேண்டுகோளா இருக்கு.
அவங்களோட ரசிகர்கள் என்ன பதில் சொல்லுவாங்க, இன்னமும் வந்து நீ பாத்தியா நீ போனியா அப்படின்னு என்ன கேட்பாங்க.
இந்த முட்டு கொடுக்குற வேலை இல்ல முட்டு கொடுக்குற வேலை பார்க்கலாம் அதையா?
நான் ஏன் போகணும் அப்படிங்கிறத. ஆனா வந்து நான் வந்து இடையில நான் சமாளிக்கணும், நான் போனாலும் பிரச்சனை இல்லை போகலனாலும் பிரச்சனை இல்லை, நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் அது நம்மளுக்கு தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் வந்து அவர் கூட இருந்து நிறைய பிரச்சனை ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி.
ஒரே ஃபீல்டில் உள்ள ஆளுங்க அந்த ஒரு அடிப்படையில போகணுமா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
ஒரு சராசரியா பார்த்தோம்னா இப்போ ஒரு டிரைவர் ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சங்கத்தில் இருக்க டிரைவர் எல்லாரும் பண்ணுவாங்க, அவர் யாருன்னே அவங்க பார்த்துட்டு கூட மாட்டாங்க. அப்படியே அப்படி டிரைவர் பண்ணுவாங்க, சேர்ந்து போய் எல்லாம் சேர்ந்த மாதிரி மாலை கட்டிட்டு போவாங்க. இது ஒரு இயற்கையா நம்ம இதுல ஒன்றி போன விஷயம், தமிழர் கலாச்சாரத்திலேயே ஒன்றி போன விஷயம். அப்படியாப்பட்ட விஷயம் கூட உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது எவ்வளவு ஒரு கேக்குது
அப்புறம் இன்னொரு விஷயம், நூத்தி அறுபத்தி மூணு கோடி இப்ப சம்பளம் ஏத்திருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உயர்வு, சம்பள உயர்வு.
அதாவது சம்பள உயர்வு கேட்டு நிறைய பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர்ஸ் வரைக்குமே அவங்களுக்குமே இந்த அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கவே நம்மளுக்கு வந்து வலிக்குது, ஏன்னா உயிரை காப்பாற்றும் போது. பட் இவங்களுக்கு நூத்தி அறுபத்தி மூணு கோடிங்கிறது அந்த அளவுக்கு ஒர்த்து நீங்க நினைக்கிறீங்களா?
கட்டாயமா இதை பொறுத்த மட்டும் வந்து அந்த சம்பள ரீதியா வந்து நம்ம சொல்ல வேண்டிய இல்லைங்கிறதாங்க. ஏன்னு கேட்டா அவங்கவுங்களோட அந்த பாப்புலாரிட்டிக்கு தகுந்த மாதிரி சேலரிங்கிறது அதை வந்து நம்ம வந்து அதிகமா தப்பா குறைவா
இல்ல, பாப்புலாரிட்டி யாரால? இப்ப நான் இரநூறு, நான் எதுக்கு பேசுறேன், நான் இரநூறுவா கொடுத்து படம் பார்த்துருக்கேன். ஆரம்ப கட்டத்துலயும் பார்த்துருக்கீங்களா, அந்த அஜித் படங்களுக்குன்னே நான் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணிருப்பேன்னு வச்சுக்கோங்க. அப்படிங்கும்போது நம்ம ஒரு போட்டோ எடுக்கிறதோ நம்ம விமர்சனம் பண்றதுக்கோ நம்மளுக்கு உரிமை இருக்கு, படத்தை பத்தியோ எதையோ.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம ரசிக்கிறோம், நம்ம காசு கொடுக்குறோம். நம்ம காசு கொடுக்கல அப்படின்னா, ஆமா, நல்லா நல்லா இல்லாட்டி கூட நம்ம இன்ன வரைக்கும் வந்து பல படங்களை இன்னும் நிப்பாட்டிட்டு தான் வச்சிருக்கோம் அஜித் படங்களை பொறுத்தளவு.
ஆமா, நல்லா இருந்தா நம்ம கைதட்டி நல்லா இருக்குன்னு சொல்றோம். அப்ப குறை இருந்தா நம்ம சொல்லணும்.
ஏன்னா அவர் தனிப்பட்ட அளவுல நல்ல மனிதன் அப்படிங்கிற ஒரு பேர் இருந்ததுனால இப்ப அந்த பேரு இல்லை. அதனால ரசிகர்களாகிய நீங்க வந்து கொஞ்சம் இனிமே வந்து எது நல்லதோ அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். அதாவது மற்றவங்க நடிகர்களை விட்டுருங்க, நீங்க வந்து ஒரு நல்ல குணம் வாய்ந்தவரா இருந்தா இது நல்லது இது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் மாதிரி, அதாவது பாரபட்சம் பார்க்காம இது தப்புனா தப்பு, ரைட்டுன்னா ரைட்டு, அவ்வளவுதான். நீங்க வந்து அவர் ரசிகர் இவர் ரசிகர் சொல்லி பாரபட்சம் பார்த்து ஆஹ் இதுக்காக அவரை திட்டுறது அதுக்காக இவரை திட்டுறது அப்படிலாம் இல்லாம நம்ம கேப்டன் வெளியில போகலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
இல்ல இல்ல ஓகே தான் நீங்க சொல்றது. ஆனா இதுக்கும் சில பேர் கமெண்ட்ல வருவாங்க பாருங்க, பக்கத்துல இது எவ்வளவு பெரிய ஒரு துக்ககரமான விஷயம் இது நம்ம இப்ப பேசக்கூடியது. ஒரு மனுஷனோட இறப்பு, அதுவும் சராசரியான மனுஷன் கிடையாது. தன்னோட சம்பாத்தியத்துல முக்காவாசியை பொதுமக்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் அழிச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவனோட துக்கம். அதுக்காக கூட இந்த ஆள் வந்து இறங்கி வந்து கலந்துக்கல அப்படிங்கும்போது அவரை பத்தி பேசக்கூடிய நமக்கு முட்டு கொடுக்கறதுக்குன்னு ஒரு மூணு பேர் வருவான் பாருங்க. அதுல அந்த கமெண்ட்ல அவங்களுக்கு எப்படி கழிவு ஊத்துறதுன்னு நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கண்டிப்பா வருவான். அவனை என்ன பண்ணுவான், அடுத்த வீடியோல நம்ம கண்டிப்பா அவங்கள வச்சு செய்யறதுக்கான இந்த கமெண்ட்ல வர்றவங்களை செய்யறதுக்காகவே ஒரு வீடியோ ஒன்று அடுத்ததா வரும். அதையும் நீங்க பாருங்க கண்டிப்பா.
ஓகே, அடுத்த வீடியோ.
Okay, see bye.